Bolumalai வந்தோம் இல்லையா, இங்கேருந்து பாருங்கள், நம்ம கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறி இருக்கோம். ஆனால் ரோடெல்லாம் கொடூரமாக இருக்குது.
பாரா வியூவு.
அதுக்கு மேலே ஒரு எட்நூறு மீட்ரு எனக்கு தெரிஞ்சு இதோட நின்று முடிஞ்சிடும் கார் போகிறதுக்கான வழி. இந்த இங்கே ஒரு பார்க்கிங் இருக்கும், அதோட முடிஞ்சிடும். பைக் ரைடர்ஸ் வராங்க இப்போ. இதில் தான் ஓட்டியிருக்கானுங்க, கார்லாம் வந்திருக்கு.
கார் போயிருக்கு.
கம்முன்னு துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வேறு இல்லையே.
இவ்வளோதானா?
இல்ல இல்ல, லாஸ்ட் வரைக்கும் கார்
லாஸ்ட் எண்டு வரைக்கும் போன்றாரு.
அவன் நமக்கு வழிகாட்டியா வர்றான்டா.
வழிகாட்டி என்னது
இங்க போடுறா, ரைட்ல பாருங்கடா.
சைடு வியூக்காக நின்றுட்டு இருக்காங்க போல.
முக்கியமா
வண்டி நிக்குமா இல்ல பிடிச்சிக்கங்க.
நிக்க நிக்க நான் பிடிச்சிக்கிறேன், நீ போ. பிரேக்கடா, பிரேக்கை பிடிச்சிக்கிறேன்னு சொன்னேன்டா, ஏன்டா அப்படி படுத்துறீங்க? Bolumalai வந்தோம் இல்லையா, இங்கேருந்து பாருங்க, நம்ம கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறி இருக்கோம். ஆனால் ரோடெல்லாம் கொடூரமாக இருக்குது. காரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணுன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் காரெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க. இந்த வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது. சரி, அதான் இங்கே நிப்பாட்டிட்டு இந்த பைக்கர்ஸ்லாம் வராங்க தெரியுதுங்களா, நிப்பாட்டிட்டு இந்த வியூ காமிச்சிட்டு அப்புறமா அப்படியே கிளம்போன்னு வந்தோம். அங்கே ஒரு வீடு இருக்குது தெரியுதுங்களா, காட்டுக்குள்ளே இருக்குது, சூப்பராக இருக்குது. செம்ம வியூ கைஸ். ரோடு தான் கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. கார்லேருந்து வேறு அங்கேருந்து சவுண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி ஓகே கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வண்டியையும் அப்படியே இதை சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான்னு நினச்சேன். அப்படியே நம்ம நிற்கிறதுக்கு எதிரில் இப்படி ஒரு மலை இருக்குது பாருங்கள். இந்த மலையோட டாப்புக்கு தான் போக போகிறோம். வீடியோவில் பார்க்கல சின்னதாக தெரியுது, லைவாக பார்த்தா ஹைட்டாக தெரியுது. இதுக்கப்புறம் இந்த ரோட்டில் வண்டியை வச்சு இந்த வண்டியை வச்சு மேலே ஏறி எப்படி என்ன பண்ண போகிறோம்னு தெரில. வாங்க போய் பார்ப்போம்.
என்ன சதீஷ், உன்னோட அந்த கேப்புங்க
கேப் வண்டிக்குள்ளே பேக்கில் வச்சுருக்கான்.
பேக் வச்சுட்டு பின்னாடி
இல்லண்ணா, அங்கதான்
லைட்டு இந்த முடி விட்டா நல்லா இருக்காது.
தட்டி வாங்க, அது தட்டி
அதனால
இருக்குமா?
சாப்பிடாமலே வந்துருக்கலாம்ல. சாப்பிடாம வந்திருந்தா நம்ம தொங்கி இருப்போம்.
ஆமாம்
ஆமா,
எப்பா, ஆமாம், என்ன பாரா வியூவு.
சாப்பிட்டதுனாலையும் இப்போ தொங்கி தான் போயிடுச்சு.
இப்போ நம்ம அங்கே கீழே இருந்து வந்திருக்கோமா?
ஆமாம்,
ஆனா தெரியல,
இதோ அந்த ரோடு தானே நினைக்கிறேன்.
ஸ்மூத்தாக இருக்கு ரோடு, அதனால் நமக்கு தெரியல.
ம் கூலிங்க கூலிங்க.
உள்ளே வச்சிருந்தா வச்சிடாத.
என்ன தெரியும்.
இந்த ரோடெல்லாம் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்க மேலே ஏறுற வரைக்கும்
வரும் வரும் வரும்
ம் ம்
நல்லாயிருக்கும். ஆனால் போட்டுட்டா அது ஒரு த்ரில்லிங்கே இல்லாமல் போயிடும்ல.
இதுக்கப்புறம் மழை
ரோடு அழகாக போட்டால் வேஸ்ட் ஆகிடும்.
அது போடுங்களா?
ஆ
இந்த ஊட்டி கொடைக்கானலெல்லாம் போட்டிருக்காங்க பாரு.
அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்காது. ஆ ஆ
அது நிறைய பேர் வராங்கல்ல, டிராஃபிக் ஆகாது.
இங்க இப்பதானே இது தெரிய ஆரம்பிக்குது எல்லாருமே.
இப்போ தாண்டா இப்போ எல்லாம் இந்த யூடியூப்பில் நம்ம வீடியோ எடுத்து போடுறாங்கல்ல,
ஆமாம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்டா தெரிய ஆரம்பிக்கும்.
ஒருத்தங்க போட்டுட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு நம்மளும் அங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தங்களா கிளம்பி வர்றோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம முன்னாடி ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர் வந்து பண்ணார், அவரை பார்த்தோம், வீடியோ இடம் பிடிச்சிருந்தோன்னா சரி ஓகே போய் பார்ப்போம் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஆ ம் ஓ
ரோடிங் தான் எனக்கு ரோடு தான் ரொம்ப பிடிச்சி போகுது. வண்டி மட்டும் நமக்கு அது ஏற்ற மாதிரி அந்த ஆஃப் ரோடிங் வெஹிக்கிள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அடிச்சு
ம்
அருமையா இருக்கும்.
பறக்க விடலாம், ஜாலியாக இருக்கும்.
வாங்கிடலாம்.
வாங்கணும் வாங்கணும் வாழ்க்கையில் அதுக்கும் ஒரு நாள் வராமலா போயிட போகுது. என்னது பஸ்ஸு ட்ரெயினில் சுற்றிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் பைக்கில்
ம்
அடிக்கிறது உங்களுக்கு மேலே தான் இருக்கும்.
சுற்றினோம், இப்போ காரில் சுற்றுறோம்.
எவ்வளோ தூரம் வந்திருக்கும் பாருங்க ஓடி சுற்றி.
நாளைக்கு ஒரு ஆஃப் ரோடிங் வண்டி வாங்க முடியாமலா போயிட போகுது.
இருக்குமா ஒரு
பைக் வாங்கணுமா சொல்லுங்கள்.
நம்ம பார்க்குறாங்க, நம்ம பைக்ல போகிறோம், இவங்க கார் எடுத்துட்டு வராங்களே மேலே.
அவங்கள அடித்து கீழே தள்ளி விட்டு பைக்கை பிடிக்கலாம்.
அவன் காரை எடுத்துகிட்டு ஓடுறோம், அவன் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த வண்டியை விற்றுட்டு பத்து பைக் அது மாதிரி வாங்கிடுவான்.
இது என்ன தெரிகிறது? ஆ ரோடு வந்துருச்சு, போவான்.
அதுக்கு மேலே ஒரு எட்நூறு மீட்ரு எனக்கு தெரிஞ்சு இதோட நின்று முடிஞ்சிடும் கார் போகிறதுக்கான வழி. இந்த இங்கே ஒரு பார்க்கிங் இருக்கும், அதோட முடிஞ்சிடும். பைக் ரைடர்ஸ் வராங்க இப்போ, எல்லாம் கர்நாடகா தான், பெங்களூர்லேருந்து தான் வந்திருக்காங்க.
ஆ
ஐயோ ஒடிசா.
ஓடினா
ஓடினா ஒடிசா.
வா
ஆமாம், அண்டர் சீசன்
ஐயா ம் ஒடிசாலேருந்து பைக் எடுத்து
ஒடிசா இல்லை, அவன் பெங்களூர்ல தங்கி வேலை பார்க்குற பசங்க பசங்க
இருப்போம். ஆமாம் ஆமாம்,
பா
கேங்காக வந்து
பொறுமை பொறுமை பொறுமை.
புஷ்பராஜ்.
ஆ
என்னடா எங்கேயோ பார்க் பண்ணிட்டு போகணுன்னானுங்க, இது மலை மேலேயே போய்கிட்டு இருக்கு வண்டி.
எனக்கு தெரிஞ்சு நம்ம லாஸ்ட் வரையும் போயிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஏங்க இன்னும் அந்த ரோடே அந்த ரோடே வரலங்க. அது சிமெண்ட் ரோடு வரல.
என்ன அந்த சிமெண்ட் ரோடு சிமெண்ட் ரோடு புது சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க, அது வரலையே.
அது டாப்ல டாப்ல இருக்கு, மேல இருக்கு அது.
ஆ
அம்மா நல்லா அடி வாங்குது.
அம்மா அடி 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 அடிக்குது.
அண்டர் சேஸில் அடி விழுது.
என்ன நமக்கு இதுல தான் ஃப்ரண்ட்ல தான்
வரும்போது தான், வரும்போது அவ்வளோவா இருக்காது,
வரும்போது ஸ்மூத்தாக
பார்க்கணும்.
இந்த அளவுக்கு இருக்காது நான் வரும்போது.
இறங்குனா நல்லா. ஆ இப்படி ஏறது, ஆனால் இறங்கும் போது ரிஸ்க் தான்டா, பிரேக் இருக்குல்ல.
ம்
ஃப்ரண்ட் பிரேக் ஆகும். அதுதான்
வீட்லயே ஏறி போனேன். அதனால கார் போயிருக்கு.
இதில் தான் ஓட்டியிருக்கானுங்க, காரெல்லாம் வந்திருக்கு. ஆனால் எப்படி ஓட்டினானுங்கன்னு தான் தெரில.
இப்போ நீ எப்படி ஓட்டுற அதே மாதிரி தானே.
ஏ வந்துட்டோம், வேறு வழி இல்லை, ஓட்டி தான் ஆகணும்னு ஓட்டியிருக்கானுங்க. ஆத்தாடி ஆத்தா,
அந்த இடம் வந்து ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது அந்த கல் போட்டிருக்காங்களே,
ஐயோ
இது இங்க மண்ணு தான் இருக்குது.
ஆமாம் சார், மாட்டிக்க போகுது சார்.
மண்ணில் இது மாட்டேங்குது.
வச்சுக்கலாமா இங்கே?
அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். லடாக்கே போயிட்டு வந்துட்டேன், இதில் போக முடியாதான்னு ஒரு நம்பிக்கை தான்டா.
தள்ளு தள்ளு
அப்படியா?
சீட் பெல்ட் போடுங்க எல்லாம். சீட் பெல்ட் போட்டியா பிரசாந்தனா?
தள்ளு, பொறுமை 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 தள்ளு.
ஏன்
அப்போதான் தொப்பு கரெக்டாக இருக்கும் இந்த பள்ளத்துக்கு.
ஆ அவ்வளோதான் பொறுமையாக.
இல்லை இந்த ரோட்லேயே ஓட்டுறேன், அப்போ ஜீப் வாங்கினா பய தைரியமாக ஓட்டுவேன் போல, இன்னும் ஸ்ட்ராங்காக. இல்லை
அதெல்லாம் ஓட்டலாம் சார், என் பையனே ஓட்டுவான் ஜீப் போய். அது என்ன
நீ ஒன்று பண்ற பாத்தியாடா,
அவன் ஒரு பதட்டத்தில் எதையோ சொல்லி விட்டான்.
ரிமோட் ஜீப் எல்லாம் இல்லைங்க, ரிமோட் ஜீப் எல்லாம் இல்லை.
இல்லை, இரும்புல ஒரு கார் கொடுத்து வாங்கி கொடுத்தவங்க உடைக்க மாட்டான்னு அந்த ஹிந்திக்காரன் விற்கிறான்னு, அதையும் உடச்சாப்பா இதுவும் உடையுது பாருன்றான் அவன்.
அதையும் உடச்சிட்டான்.
ஐயோ,
அவனுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நான் வாங்கி கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை.
இரும்புலேயே வாங்கி கொடுத்தாலும் உடைக்கிறான்னா அவன் அதுக்கு என்னத்தை வாங்கி கொடுக்கறது?
அவன் கை அந்த மாதிரி கை பழுகுது.
நீ ஏன் ஒன்று ரெடி பண்ணி கொடுண்ணா பேசாம.
ஆ ஒருத்தவங்க செய்வாங்கல்ல அந்த காரு இதெல்லாம் வுட்டில் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் தான் பார்த்தேன்.
எப் அதுதான்
ஒரு ஐயாயிரரூவா செலவானாலும் பரவாயில்ல, நல்லா பெருசாக ஆமாம்.
ஆ எப்படியும் உடைக்க தான் போகிறான்.
அவன் அதை வச்சு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவான் பொழுது, உடச்சி உடச்சி பேத்து எடுத்துட்டு. அது கூட பரவாயில்ல. என் பொண்ணு கிளி கிளிப்பு தானே வாங்கி கொடுத்தான், சைக்கிள் ஏற்றி உடைக்கிறான் சார்.
ஆ ஆ
அந்த யூடியூப்பை பார்த்துட்டு எதை வச்சு நசுக்குவானுல்ல,
சரியா
ஆ ஆ
எல்லாம் வெடிச்சு வெடிச்சு அதுமாரி போ. அதுமாரி கிளி கிளிப்பு உடச்சிட்டு ஜோ அழுவாத அப்பா புது கிளி கிளிப்பு வாங்கி தருவாராம்.
அப்பா புது
இப்போ எடுறா வீடியோ எடுக்கிறதுண்ணா.
ஆ சரி, இதுக்கு மேலே இடம் சைஸ் வேணும் ஏன் கேளுங்க.
இறங்குறியாண்ணா? அந்த கல்லில் போய் நிற்கிறியா?
இதே மாதிரி தான் இருக்க போகுது, என்னத்தை கேட்க போகிற?
கேளுங்க, எவ்வளோ தூரம்னு கேளுங்க.
கார் போகலாமா?
தலை மேலே வரைக்கும் போகுதா? மேலே வரைக்கும் போகலாம்ல? Okay thanks.
ஒரு ஒரு கிலோமீட்டர் இப்படி தான் இருக்கும்.
Okay okay thanks.
இல்லை எவ்வளோ தூரன்றதை கேட்காம
ஏதோ
ஆமாம், இப்படியே போகுது. இப்போ எங்கே வைய?
பயப்படாத, இருக்குடாக்கோ.
இதில் ஏறுமா?
இருக்குடா, வழி இருக்குடா, வழி இருக்குடா.
பைத்தியக்காரன்
தள்ளி விட்டு போறாங்க.
டைம் பாஸுக்கு கல்லு தூக்கி வச்சிரு.
எதிரில் ஒரு கல் இருக்கு பேரு.
என்னடா அது?
ஐயோ,
தள்ளி விட்டா கீழே போய் உயாது. அது மட்டும்
ம் இந்த கல்லெல்லாம் உருண்டு போனால் கீழே இருக்க நிலமெல்லாம் என்னடா ஆகுறது?
அது வேற தூக்கி அந்த இடத்துல நிற்க
எப்படி நிக்கிது?
இல்லை டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எப்படி தூக்கி நிற்க வச்சிருக்கானுங்க?
வச்சிருக்கானு. ம் வேறு வேலை இல்லை சார் அவனை.
வேறு
இதுக்குன்னு ஜேசிபிலாம் எடுத்துகிட்டு வந்து இரு.
ஜேசிபி சதீஷ் இவன் தீபன் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பக்கம் பிடிச்சி தூக்கி வச்சிருப்பானுங்க.
தள்ளி விட்டுருப்பாங்க அவங்க.
ஆ
நாங்களாம் ரெண்டு பேரும் பிரசாந்தனா ஒரு ஆள் தான் போதும்.
என்ன இன்னும் பைத்தியக்காரன்னு நினச்சிட்டு இருக்கேன்
அது ஒரு ஓட்கா உள்ள போயிடுச்சுன்னா போதும்.
மொத்தமா தள்ளி விட்டுருவாங்க.
அங்கே பேர் மேலே நிற்கிறானுங்க பேர்.
நான் நைட்டு.
ஐயோ
அட பாவிங்களா, இருங்கடா, அதே வாரம் காப்பாத்துறேன்டா அவங்கள.
வர வரைக்கும் அங்கேயே இருக்குடா.
எங்கன்னா லவ் பண்ண வேண்டியது விட்டுட்டு போயிட்டா அவங்க கூட ஓட்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்க வேண்டியது.
நீ வேற.
மனிதா போங்க, அவங்கள மூணு பேரும் தள்ளி விட்டு லவ் ஃபெயிலியர்.
ம் டேய் கொல்ல பார்க்குறீல்ல அவனுங்கள.
செக் போஸ்ட் மாதிரி ஒன்று வருது.
நம்மளுக்கு எவனா பிடிக்காத ஒன்று டூர் போகலான்னு கூட்டின்னு வந்து அப்படி தான் பண்ணி விட்டுருவோம்.
அம்மா அடி டோக்கன் டோக்கன் போடுறான்.
சரியான அடி சார்.
ஆ ரைட்டு.
ஏன்
போடுறான் வண்டி
ரோடா போட்டு வச்சுக்கிற டோக்கன்
ரோடா போட்டு
இதுக்கு மேலே அலோடு இருக்கான்னு வேறு
போறதுக்கு
கம்முன்னு துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சி அது பொண்ணு, அது போலீஸ் நினச்சிது.
எவ்வளோ தம்பி
கார் என்ன மேலே வரைக்கும் போகுமா?
சதீஷ்?
ம் இந்த ஒர்க்ண்ணா
இவ்வளோதானா?
லாஸ்ட் எண்டு வரைக்கும் போன்றாரு.
நூறுரூவா தானே?
இவ்வளோ காசு வாங்குற, ஒரு ரோடு போட மாட்டுற.
மண்ணு போட்டுனே தானே இருக்கிறேன் நானும். வந்து போடு.
ஆமாம், அந்த கல் எதுக்கு தூக்கி இங்கே வச்சிங்க?
எந்த கல்?
நான்
இதோ கீழே கீழே வந்துச்சுன்னா
அந்த கல்லா?
ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படிதான் இருக்குதா? யார் மேலே விழுந்துராது.
கயிறு கட்டி வைக்க சொல்லு,
போகும்போது அந்த கல்லை தள்ளி விட்டு போறேன்னு.
இது பாரு, இந்த கைத்தை அவுத்தா அதில் கட்டி வை, விழுந்துருச்சுன்னு வச்சுக்க, கஷ்டப்படுவ.
அவ்வளவுதான்.
அப்புறம்
தம்பி
அவன் நமக்கு வழிகாட்டியா வர்றான்டா.
வழிகாட்டி அவர், அவர் தான் வழி மனித.
ஆடாங்க ஒய்யால ரோட்டை போடுறா. டேய் நான் எப்படி ஏற போகிறேன்?
இதுதான் இதுதான் கொஞ்சம்.
அது வழியை ட்ரை பண்ணுவோம். அதான் கார் போகுங்கிறான்,
போகன்ட்டானா?
அவன் கார் மேலே இருக்கும்.
போகுன்ட்டான்.
போகலன்னா நூறுரூவா வந்து திரும்ப ரிட்டர்ன் வாங்கிடலாம் உனக்கு.
அவன் ஒரே இடத்துல உங்கள் வண்டி கெப்பாசிட்டி இல்லைண்ணா அப்படின்ட்டுவான்.
அது அப்புறம் தான் நம்ம தோர் வாங்கிட்டு வந்துடலாம் அடுத்த தடவை. என்ன
டோரா
டோரு
தார் தார் வேணாம், நான் வாங்கினா ஃபோர் இன்ட்டு ஃபோர்னா
காரு ம்
டோரா வாங்கிட்டு வந்துடலாம்.
கூர்க்கா தான் வாங்கணும்னு ஆசை.
கூர்க்கா. கார் பேரே கூர்க்கா தானா?
ஆமாம். ஏய் ரோடு இங்கேருந்து போடுறான் ஒரு மாதிரியே தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
என்னப்பா அங்கேயும் அப்படி தான்டா இருக்குது பிரசாந்த்.
ஓகே தான் நினைக்கிறேன். நடு நடுவில் நல்லா இருக்கு.
இல்லை ரோடு ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணுற மாதிரி. அவன் சொல்கிறான் பாரு, மண்ணு கொட்டிக்கிட்டு தானா இருக்கணும். இது நீ வாங்குற நூறுரூவாய்க்கு மண்ணு கொட்டுற.
அவரா
அதுதான் மலையிலேருந்து இதை கரைஞ்சு
கீழே இருந்து கையில் அள்ளிட்டு வந்து இங்கே கொட்டி விட்டு
கொட்டிட்டு போவான். அதுதான் சொல்லுவான் பாருங்க.
வந்து கொட்டிட்டு.
போகும்போது சொல்லிட்டு போகல, நான் கீழே இருந்து கையில இருந்து கொட்டு போறேன்.
ஆ அதை போட்டுருவேன் ரோடு.
ஆ
இந்த இந்த இடம் தான் ரொம்ப குரூஷியலான இடம்.
தினம்
த்ரில்லியாங் பார்த்தோன்னா
சும்மா அப்படியே சாஞ்சிக்கிட்டே போவோம்.
ம் தினம் தினமும் நினப்பு.
அருமையாக. ஆ ரைட்டு.
எங்க அந்த நம்பர் நான் இது அவர் வச்சுக்கிறேன்
இங்கேயே அடி விழுந்து.
தண்ணி வரும் பழகுறதுல இதெல்லாம் ஃபால்ஸ் மாரி.
ஐபோனு.
ஐஃபோன் யார் வச்சிருக்கா?
ஐஃபோன் யார் வச்சிருக்கா? மணி சார் தான்.
ஏய் இங்கே பாருடா, ரைட்டில் பாருங்கடா.
என்னது?
என்னடா பார்க்குறீங்க? ரைட்டில் வியூ பாருங்களேன்.
எங்க
பிரசாந்த் இறங்கியே போய் பாருங்க. இங்கே பாருங்க வியூ.
போட்டு
ஏய் இந்த நந்தி ஹில்ஸ் போனால் பார்க்கலாம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கு காய்ஸ். அங்கே பாரு, அங்கே பாரு, வியூவை பாருங்க, வேற லெவலு போ, அல்டிமேட்டாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, உங்களுக்கு மேகமும் இது அந்த இதுவும் ஃபாகும் ஒன்றா தெரியுதுல்ல,
இதோ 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 இதுதான் சூப்பரா இருக்கு.
வா.
வேற லெவலு. இந்த நந்தி ஹில்ஸ் போனால் இப்படி பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஏ வெயில் அடிக்கையிலே டக்கு டக்குன்னு வந்துருங்க, மேலே போயிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு ஓடியாங்க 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 ராஜா.
ஆமா, இந்த சீட் பெல்ட் போட்டுங்க.
ஏழு குண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா.
இருந்தா சல்லுன்னு ஏறணுமா?
கூலி புக்குனா ம்.
ஏய் ரோடு நல்லாதான்ப்பா இருக்கு, பயமுறுத்துன அளவுக்குலாம் இல்லைப்பா.
இப்போ நம்ம எங்கேயோ
ரோடு நல்லா தான் இருக்கு.
நான் கூட
வானத்துக்கு போகிற மாதிரி இருக்குது.
இது செம்மையா இருக்குல்ல?
ஆ சைடு வியூ பார்த்தா எனக்கு அப்படி
பார்த்தது எப்படின்னா ஓட்ட முடியுதா?
சூப்பரா இருக்குது. அது ரோடு போதும்
ஏ அந்த மீ அந்த ஃபோன் எடு
ஏய்
போது
தீபனு, நாமளே எடு.
அல்டிமேட்டா இருக்கு. செம செம. ஒரு பா பச்சை பிள்ளைய ஏமாற்றி வீடியோ எடுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிட்டேன். அவன் பாவம் நடந்து ஓடிக்கிட்டு இருக்கான்.
பரவாயில்ல, அவன் நடக்கட்டும், தொப்பை குறையிட்டு.
அங்கே பாரு வியூவை பாருங்க.
வாவ்.
சைடை பார்த்தா கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்குது.
என்னமா இருக்குது, செம்மையா இருக்கு.
ஆமாம் மனுஷன், நானே நடந்து போயிருக்கலாம்.
நடந்து போறியா சஞ்சனே? இதில் நீ வேணா கொஞ்சம் தூரம் நடந்து போ, எப்படி மூச்சு வாங்குதுன்னு மட்டும் பாரு.
ஏன்னா மூச்சு வாங்க.
ஓகே அப்படின்னா
ஆ அதை தான் சொன்னேன்.
சைடில் சுவர் கட்டியிருக்கலாம்.
சோறு
பாரு
கார் கீர் ஏதாவது எதிர்க்க வருமோ?
கட்டியிருக்கலாமா?
வராது வராது, வந்தால் அவன் போகட்டும், நம்ம லெஃப்ட்டு தானே.
இந்த பாருண்ணே, ஃப்ரண்ட் வீல் தான் இருக்கு.
நீங்கள் சார், நீங்கள் ரோட்டை பார்த்து ஓட்டுங்கண்ணா.
ஆ ஆ
பார்க்கிங் வந்துடுச்சோ?
ஆமா,
அப்படிதான் நினைக்கிறேன் நானும்.
ஆ
அதான் ஒரே ஸ்ட்ரீட் மேல ரோடு நல்லா இருக்கு.
எத்தனை பேர் இருக்கானுங்க பாருண்ணா.
கேங்காக வந்திருக்காங்கடா. இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்கடா. ஸ்பாட் போலடா அது. இல்லை பார்க்கிங்கே இதுதானா? இதில் திருப்பணும்னு சொன்னால் எனக்கு திருப்ப வராது.
திருப்பிடலாம்
ஆகிறானுங்க இவனுங்க என்னடா கார்ல எல்லாம்
சார். ஆ கர்நாடகா. நீங்கள் கண்ணாடி போடாதீங்க, ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு.
கார் வருது, கார் வருது.
வரானுங்க.
ஏ வழி தான் வழி வழி விடுறதுக்காக நிற்கிறாங்க.
வழி விடு, வழி விட்டுருவோம்.
இது கார்ல வரானுங்கன்னு பாக்குறானுங்க.
இங்க சைடு வியூக்காக நின்றுட்டு இருக்காங்க போல.
ஆ அல்டி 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 அல்டி.
செம்மையா இருக்கு. Left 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 left.
வலிச்சல வலிச்சல, பயப்படாத பய.
யோ நீ ஏன் பயந்து அவரை ஓட்டுற? நானே அமைதியா இருக்கேன், நீ தான் உயிரை விட்டுற.
இப்போ நம்ம இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அதுதான் நெக்ஸ்ட் தெரியாது.
ஆ எடுங்க, வீடியோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
முக்கியமா
வண்டி நிக்குமா இல்ல
நிக்க நிக்க நான் பிடிச்சிக்கிறேன், நீ போ.
நீ பிடிச்சிக்கிறியா?
பிடிச்சிக்கங்க.
பிரேக்கடா, பிரேக்கை பிடிச்சிக்கிறேன்னு சொன்னேன்டா, ஏன்டா அப்படி படுத்துறீங்க, கொடுமைப்படுத்துறானு. கைஸ் இந்த சைடு வியூ பாருங்க. நான் பிடிச்சிக்கிறேன்னா நான் பின்னாடி இறங்கி போயா பிடிச்சிக்க முடியும்.
நானும் அதுதான் நினைச்சேன்.
இந்த சைடு வியூ பாருங்க, எங்கெங்கேயோ போயிருக்கோம், அங்கெல்லாம் கூட இந்த மாதிரி வியூ பார்க்க முடியல.
அங்க பாரு ஒரு குட்டை இருக்குது.
முட்டை இருக்குதா?
குட்டையா
குட்டை குட்டைடா, தண்ணி குட்டை.
வாங்க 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 வாங்க.
மேலே இருக்கு.
வேணா, டேய் நில்ல வேணா, துண்டை மட்டும் கீழே போட்டு வந்துடலாம்.
ஆ
என்னமோ இங்கேருந்து எடுக்கும் போது
சண்டை போட்டுக்காதீங்கடா. ஆமா, நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்றத பக்கையில வண்டியை பின்னாடி தள்ளுற மாதிரி தான் தோணுது. டக்குன்னு எடுத்துட்டு வாங்க
துண்டு துண்டு துண்டு.
வாங்க வாங்க. இதுல மேட்ல வேற ஏறுமானு தெரியல, ஸ்லோப்ல வேற நிப்பாட்டிட்டு அவசரப்பட்டு.
ஐயோ என்ன அப்படியே சரக்கு முசுக்கு நிறுத்தி விட்டு. நோ, நாங்கள் போயிட்டே இருக்கோம், வந்துரு.
வா வா, உட்கார் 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 உட்கார். ஏத்தி பார்க்கணும் வேற சர்க்குன்னு.
ஏன்டா டக்குன்னு வந்து
என்னடா பண்றான்?
இப்படி போறதா அப்படி போறதா அப்படி போறதா இப்படி போறதா.
அவனுக்கு பைக்கு இப்போ பாப்பாடுங்க, இவங்க எப்படி ஏத்துறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல அவங்க அசால்ட்டா ஏத்துவாங்கடா. மூவ் ஆயிடுச்சுன்னா வண்டி நகர்ந்துரும். ஒரு இழுக்கும் தெரியுமா பின்னாடி, அந்த மாதிரி இழுத்துச்சுன்னா ரிஸ்க்.
ம் ம்.
அப்ப இறங்கி தள்ளணும்.
இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நிப்பாட்டி இருக்கவே கூடாது, அப்படியே போயிடணும்.
என்ன நான் இங்கே கட்டினா சீக்கிரமாக வீடு கட்டுருவாங்களா? நான் இந்த கோயிலில் தான் கட்டுற மாதிரி கட்டி வச்சுக்கிறானுங்க.
ஆ? அதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கைடா, நீ வேற. அப்படி கட்டுறதா இருந்தா இதை கட்டினவெல்லாம் என்ன, இந்த இந்த சைடு காம்பவுண்ட் வால் மாதிரி கட்டிடுறாங்க, அந்த மாதிரிலாம் கட்டுறவங்களாம் என்ன வருது?
நாலஞ்சு வீடு கட்டியிருப்பான்றீங்களா?
அதெல்லாம் இல்லை இல்லை.
என்ன இது? இது சின்ன பசங்க அந்த இது விளையாடுவாங்க, பால் அடிச்சு
விளையாடுவாங்க. அதான் நான் நினைச்சேன். பால் வச்சுக்கல.
எல்லாம் பார்க்குறானுங்க, என்ன நம்மளும் பைக்கில் வரோம், இவனுக்கு காரில் வரானுங்களே.
ஏற்கனவே நம்ம மேலே கார் நிற்கிதுடா.
ஆ
இந்த நான் இந்த ரோடு தான் ஏற பயந்தேன், பார்த்தா இது சூப்பராக இருக்கு.
ஆ
ம்
அது பார்த்தா அது பயப்படாமல் ஏறலாம் நானுங்க, அதுதான் கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி இருக்கு. என்னடா நிப்பாட்டி ரோட்டில் நிப்பாட்டிட்டானுங்க.
இல்லை இல்லை போகிறது கேப் இருக்கு.
எங்கே எதில் போவ?
அவ்வளோதானே, அவ்வளோதான்.
ஏ பாதையே அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோதானா?
ஓஹோ, அப்போ ஒன் டைம்
சரி அப்படி இந்த ஓரமாக நிறுத்தினா என்ன
ரிவர்ஸ் எடுத்து இந்த அந்த பிளாட்ல நிப்பாட்டியார.
ரிவர்ஸ் எடுத்துட்டு அந்த லெஃப்ட்ல ரைட் சைடில்.
இப்படி நிற்பாரு.